Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். பன்னீரை எண்ணெயில் போட்டு பொரிச்சு வச்சாச்சு. வெங்காயத்தை நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளியும் நல்லா மையாக அரைச்சி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பட்டர் நல்லா போட்டுக்கோங்க. எவ்வளோ பட்டர் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் போட்டு நல்லா உருக்கிக்கிட்டேன். உருக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க பாருங்கள், பட்டை, அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பிரியாணி பூ அதையும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதோட சேர்ந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் விழுது இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாடை போத வரைக்கும் வதக்குங்க. இந்த வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இருக்குது பாருங்கள், அதை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், கசகசா, அதுக்கப்புறம் அண்டிப்பருப்பு, இது மூணையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும்? நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட? நடந்தே வா போகணும். நீக்கே பிறந்த நாளைக்கு. அதான் நடந்தே வா போகணும்.
ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இல்ல செம்பத்துல ரெண்டு கிலோமீட்டர் தானே போவாங்க.
லைட்டாக தண்ணி விட்டு அலசிக்கிட்டிங்கன்னா நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அவ பானத்துக்கு போனா நடந்து போகணுங்கிற.
ஸோ அதெல்லாம் நம்ம அலசி விட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம்.
அது போவோம். எனக்கு என்ன?
இது வந்து நல்லா சப்பாத்தி வச்சு சாப்பிட செம டேஸ்ட் இருக்கும். கூடவே ஒரு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு மற்றப்பொடி, கொ கொஞ்சோண்டு வத்தப்பொடி போடும். அதுக்கப்புறம் இது காஷ்மீரி சில்லி போட்டுக்கோங்க கலருக்காண்டி. ஸோ உங்களுக்கு வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து எங்கள் வீ எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் மதினி பண்ண ரெசிபி இது. ஸோ அந்த ரெசிபி உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வத்தப்பொடி எல்லாம் மஞ்சள் பொடி போட்டாச்சு, வத்தப்பொடி போட்டாச்சு, கல காஷ்மீர் சில்லி போட்டாச்சு.
தேங்காய், கசகசா,
ஸோ அதுக்கப்புறம் நம்ம நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தேங்காய், சோம்பு, கசகசா, சாரி சோம்புங்க பாருங்கள், கசகசா, அதுக்கப்புறம் பாண்டிப்பருப்பு, இதையும் போட்டு நல்லா வதக்கி அந்த பச்சை வாடை போது வரைக்கும் வதக்குங்க.
பல கைகள் தெரியும் இதுல.
அதுக்கப்புறம் நம்ம நம்ம பன்னீர் வறுப்பு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்கோம் பார்த்துக்குங்களா, அதையும் அது தலையில் தட்டி இது பண்ணிடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பன்னீர் நல்லா எண்ணெயில் பொரிச்சு அதை போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே இதை ரெடி ஆகிட்டுங்க. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு சூப்பரான side dish paneer butter masala ready ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.